வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச மா இஞ்சியில் குழம்பு பண்ண போகிறேங்க. வந்து ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதோட சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கணும். மா இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணுங்க. புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கணும். சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வச்ச மா இஞ்சியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கிட்டு அதிலே புளி தண்ணி ஊற்றி அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம இறக்கிட்டோம்னா மா இஞ்சி குழம்பு ரெடிங்க. நன்றிங்க.